புதுசாக போட போகிற டிடிசிபி ஒட்டுனாப்பில் உங்களுக்கு ஒரு வீட்டு மனை வேணுமா? ஃபியூச்சர் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போகிறீங்களா? புதுசாக திறக்க போகிற ஸ்கூலுக்கு பக்கத்தில் ஒரு Investment Plot வேணுமா அப்படின்னா அந்த வீடியோ நீங்கள் முழுசாக பார்க்கணும். எதையுமே அரைகுறையாக பார்த்துட்டு தென்காசி பஸ் ஸ்டாண்டு வாசல் இருக்கான்னு கேட்கக்கூடாது. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தான் சொல்கிற விவரம் புரியும். இப்போ நாம் நிற்கிற இடம் தென்காசி பஸ் ஸ்டாண்டை ஒட்டி ஹவுசிங் போர்டு இருக்கு இல்லையா, அதோட எக்ஸ்டென்ஷனில் welcome இருக்குல்ல, அந்த வாசலில் இருக்கிற பார்க். இந்த ரோடு அந்த போய் சேர்ந்து பாருங்கள். இந்த ரோடு மங்கம்மாச்சாலை ரோடும்பாங்க. நம்ம நிற்கிற இடத்துலேருந்து ரைட்டில் போனால் 1 கிலோமீட்டரில் ரயில்வே ஸ்டேஷனு, லெஃப்ட்டில் போனோம்னா 1.5 கிலோமீட்டரில் அந்த சுரண்ட ரோடு இருக்கு இல்லையா, அந்த பாலிடெக்னிக்லாம் போகிற ரோடு, அந்த ரோடு ஜாயிண்ட் ஆகும். அதுக்கு போகிறதுக்கு முன்னாடியே அதில் ஒரு அமிர்தான ஒரு போர்டு வச்சுருக்காங்க பாருங்க, அமிர்தா வித்யாலயம்னு ஸ்கூல் வச்சுருக்காங்க பாருங்க. அந்த ஸ்கூலு ஓப்பன் பண்ண போகிறாங்க. வர்ற அகாடமிக் இயரில் ஸ்டடி ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. அந்த ஸ்கூலுக்கு போகிறதுக்கு ஒரு 300 மீட்டருக்கு முன்னாலே ஒரு லே அவுட் ஒன்று போட்டிருக்காங்க, டிடிசி பேப்பர் லே அவுட்டு. அந்த லே அவுட்டை ஒட்டுனாப்பில் 3 3 சென்டாக 2 பிளாட் நம்மகிட்ட வந்திருக்கு. புதுசாக போட போகிற லே அவுட்டு சென்ட் ரேட் என்ன அப்படின்னு உங்களுக்கே தெரியும். ஸ்கூல் ஓப்பனிங் ஆயிடுச்சுன்னா பிஸ்னஸ் நல்லா ஆயிரும். அதுக்கப்புறம் அந்த ரோடு பிஸி ரோடாகி போயிடும். இது மாதிரி எல்லா விவரங்களும் வரப்போகுது. இன்வெஸ்ட் பண்ண நினைக்கிறவங்க ஃபுல்லாக வீடியோ பார்த்துட்டு அதுக்கப்புறமா வாட்ஸ்அப்பில் வாங்க. நம்ம சொன்ன லே அவுட்டு இதுதாங்க. இந்த க்ளீன் பண்ணி போட்டிருக்காங்க மாதிரி தான் டிடிசிபி லே அவுட் போட்டிருக்காங்க. இந்த லே அவுட்டோட இந்த ரோடு போகுது பாருங்கள், அந்த தார் ரோடு இந்த பக்கம் போகிற தார் ரோட்டில் இதுக்கு நம்ம நிற்கிற இடத்துல ஒரு அரை கிலோமீட்டருங்க. அந்த அமிர்தா ஸ்கூல் ஆரம்பிக்க போகிறாலும் ஒரு அரை கிலோமீட்டருங்க. இனிமேல் தான் ஸ்கூலு ஓப்பனிங் நடக்க போகுது, வேலை முடிய போகுது. வேலை இந்த ரோட்டில் இந்த தெரு முடியறதுல ஒரு 2 பிளாட் இருக்குது. இந்த லேஅவுட்டுக்குள்ளே லேஅவுட்டு தொட்டாப்லேயே பிளாட் இருக்குது. இந்த லேஅவுட்டு டிடிசிபி போட்டோம்னா ஸ்டார்டிங் ப்ரைஸே மினிமம் 9 லட்சம் 10 லட்சம் வைப்பாங்க. அதனால் நீங்கள் இப்போ நம்ம சொல்லக்கூடிய பிளாட்டு சென்ட்டுக்கு வெறும் 6 லட்சம் தான். ஃப்யூச்சர் இன்வெஸ்ட்மெண்ட்டு எந்த பிளாட்டு எங்கே அளவுகள்லாம் எப்படிங்க அப்படின்னு சொல்கிற விவரங்கள்லாம் தெரிஞ்சுக்கணும்னா நீங்கள் இடத்த நேரில் பார்க்க வரணும். அதுக்கு ஸ்க்ரீனில் கொடுத்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணணும். இடத்த கொண்டு வந்து நேரில் காமிக்கிறோம். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்.